உங்களில் எத்தனை பேருக்கு சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கும்? அந்த சக்கரவள்ளி கிழங்குல என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது யார் யாருக்கு தெரியும்னு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரில் சக்கரவள்ளி கிழங்கோட ராகி மாவு சேர்த்து ஒரு அடை செய்ய போகிறோம். இந்த அடை வந்து ஒரு டிஃபன் மாதிரியும் எடுத்துக்கலாம், இதை ஒரு ஒரு ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து டிஃபனாக நீங்கள் எடுத்துக்கும் போது இதுக்கு சட்னி சாம்பார் அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாது. சட்னி சாம்பார் இல்லாமல் அவ்வளோ ஒரு டேஸ்டியாக நீங்கள் அப்படியே ஒரு ஒரு மூணு பீஸ் பெரியவங்களாக இருந்தால் சாப்பிட்டிங்கன்னா காலையில் நீங்கள் சாப்பிடக்கூடிய டிஃபன் வந்து வயிறு ஃபுல்லாகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்தி. இதுக்கு நடுவே சக்கரவள்ளி கிழங்குல உள்ள மருத்துவ குணங்கள் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. இப்போ ரெண்டே ரெண்டு கிழங்குல தான் நம்ம இந்த அடை செய்ய போகிறோம். ஏன்னா நம்ம வந்து மூணு பேருக்கு இந்த அடை வந்து நான் செய்ய போகிறேன். தண்ணி சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்து டு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. தோல் உரிச்சிட்டு இதை நல்லா வந்து மசிச்சுக்கோங்க, இல்லைனா துருவ முடிஞ்சால் துருவி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா துருவி எடுத்துக்கிறேன், அப்போ தான் ஈக்குவலாக எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம கேரட்லாம் துருவி எடுப்போம்ல, அந்த மாதிரி துருவி எடுத்ததை ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதில் நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்க போகிறோங்கிறத அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. இப்போ நமக்கு சக்கரவள்ளி கிழங்கு துருவி எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு நான் சேர்க்குறேன். இந்த ராகி மாவுலேயுமே என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். அதில் எப்படியெல்லாம் உடம்புல வேலை செய்யுதுங்கிறதையும் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கலாம். ஒரு பாதி விரல் அளவுக்கு இஞ்சி எடுத்து துருவிட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் கேரட் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் துருவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷுங்க. இதை நீங்கள் வந்து மறந்துடாமல் உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா செஞ்சு கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு வயிறு ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா செரிமான சக்தியும் ஆகும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஒரு வாசனைக்காக நம்ம வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறமா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், காரம் மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் என்னென்னா கை வச்சு நல்லா ஒரு தடவை ஈக்குவலாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அடை வந்து நார்மலாக நம்ம வந்து ராகி மாவில் வெங்காயம், ஒரு சில பேர் முருங்கைக்கீரை இதெல்லாம் போட்டு நம்ம அடை செஞ்சு சாப்பிடுவோம். அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து ஆனால் இதில் நம்ம இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இந்த அடை வந்து செய்ய போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு செரிமான சக்திக்கு ரொம்பவே நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது சக்கரவள்ளி கிழங்கு. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. இது வந்து சுகர் இருக்கிறவங்க கூட இது ஒரு அளவாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி கேன்சர் வரக்கூடிய நோய்கள் அந்த செல்களை கொல்லக்கூடிய தன்மை இந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்குது. இதய நோய் இருக்கிறவங்களும் இந்த சக்கரவள்ளி கிழங்கை எடுத்துக்கலாம். வயிறு வந்து எப்போவுமே ஃபுல் ஒரு மாதிரி புஷ்ஷுன்னு இல்லாமல் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வயிறு கலகலன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, செரிமானம் ஆகிட்டு அந்த மாதிரி இதை வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடியதான் அந்த sakkaravalkikilangu. இப்போ தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அடை சேப்புக்கு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக தட்டிக்கோங்க. அப்போ சும்மா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி சாம்பார்லாம் எதுவும் வேண்டாம். அப்புறம் இந்த sakkaravalkikilangu வந்து இப்போல்லாம் நிறைய குழந்தைங்களுக்கே தெரியாமல் இருக்குது. ஒரு சில பார்த்திங்கன்னா இப்போ ஃபாரினில் கூட சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்காக கொடுக்குறாங்க. நம்ம சைடு நிறைய குழந்தைங்களுக்கு இது தெரியல. கூடிய மட்டும் இது சாப்பாட்லேயோ இல்லை ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற ஒரு ஸ்நாக் டப்பாலேயோ இதை கொடுத்து விடுங்க. ரொம்ப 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 நல்ல விஷயங்கள் இந்த sakkaravalkikilanguல இருக்குது. நம்ம வந்து சருமத்தை ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அட்ராக்ஷனாகவும் பண்ணக்கூடியது sakkaravalkikilangu, ரொம்ப டேஸ்டானது. அதே மாதிரி நம்ம ராகி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன வயசாக இருந்தாலும் சரி வயசானவங்களாக இருந்தாலும் சரி எலும்பு பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ராகியில் நிறைய நிறைய கால்சியம் சத்து இருக்குது. இந்த ராகியுமே பார்த்திங்கன்னா கோதுமை மாவை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ராகி மாவு ரொம்ப பெஸ்ட்டு. அதை குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அவங்களுக்கும் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே வந்து உண்டு பண்ணக்கூடியது இந்த ராகி மாவுலேயும் இருக்குது. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுன்னு தான் சொல்லலாம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய குழந்தைங்க சாப்பிட்றதா இருக்கட்டும், பெரியவங்க சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், நிறைய ஹெல்த்தியான அது ஒரு டிஃபனாக இருக்கட்டும் இல்லை ஸ்நாக்காக இருக்கட்டும் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நிச்சயமாக அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த இந்த டி இந்த ரெசிபி பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம நான் எப்போ போடுற வீடியோஸ் எப்போ போட்டாலும் உங்களுக்கு உடனே டக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் டக்குன்னு ஃபஸ்ட்டாலாம் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த டிஷ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அப்படியே ஷேர் பண்ணி விடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க இல்லைனா வர்றதுக்குள்ளேயும் நீங்கள் ஒரு ஸ்நாக்காக செஞ்சு வச்சிங்கன்னா வந்த உடனே அவ்வளோ என்ஜாய் பண்ணி அப்படி சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான சத்தான ஒரு நம்ம வந்து டிஷ்ஷை அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு சே உடம்புல சேரக்கூடிய எல்லா விதமான சத்துக்களும் உடம்புல வந்து சேர்ந்துடும். நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. சூப்பரான அடை செஞ்சாச்சு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு இல்லையா? அதே மாதிரி வாசனை வந்து அப்படியே அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் காஞ்சு போகாமல் அப்படியே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து சில பேருக்கு சாப்பிடும்போது அப்படியே தொண்டையெல்லாம் அடைச்சிக்கொள்ளலாம், அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. அப்படியே சாஃப்டாக மென்று சாப்பிட்லாம். அது வந்து நம்ம sakkaravalkikilangu சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அப்படியே மென்மையாக அது மெது மெது மெதுன்னு இருக்கும் இந்த அடை சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரெசிபிக்கு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ரெசிபிஸ் தான் நான் அப்லோட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay, bye.